தேனி அருகே சோனைமுத்து கருப்பசாமிக்கு 3000 மதுபானங்கள் படைத்து பக்தர்கள் நேர்த்திக் கடன்கள் செலுத்தினர். தமிழகத்தில் சனீஸ்வர பகவானுக்கு திருநள்ளாறு மற்றும் குச்சனூர் ஆகிய 2 இடங்களில் மட்டும் கோவில்கள் உள்ளன. இதில் தேனி மாவட்டம் குச்சனூரில் உள்ள சனீஸ்வர பகவான் சுயம்பு வடிவில் உள்ளதால் தமிழகத்தில் சுயம்பு வடிவில் உள்ள ஒரே சனீஸ்வர பகவான் கோவில் என்ற பெருமையை சோனைமுத்து கருப்பசுவாமி கோவில் பெற்றுள்ளது. இங்கு ஆண்டுதோறும் ஆடி மாதம் மட்டும் அனைத்து சனிக்கிழமைகளிலும் திருவிழா கொண்டாடப்படுகிறது. இந்த கோவிலில் ஆடி மாதம் கடைசி திங்கட்கிழமை சோனைமுத்து கருப்பசாமிக்கு கிடா வெட்டி பொங்கல் வைத்தும் மற்றும் மதுபானங்கள் படைத்தும் வழிபடுவது வழக்கம். அதன்படி நேற்று தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து திரண்டிருந்த பக்தர்கள் மதுபானங்களை கொண்டு வந்து சாமிக்கு படைத்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர்.
சிறப்பு என்ன சார், ஆங்கில காலத்தில் ஒருத்தர் வந்தார். இந்த சாமிகிட்ட உங்கள் சாமி பொய்யான சாமி, உங்களுக்கு சக்தி இருந்தால் 3 பேர் சாராயம் கொண்டு வந்து கொடுக்குறேன், இதை குடிக்க வைங்கன்னாரு. அந்த 3 பேர் சாராயம் அவர் சொல்லி முடிக்காங்களே கருப்பு சாமி ஒரே உரியில உறிஞ்சிட்டாரு. இது ஒரு நம்பிக்கை இல்லை அப்படின்னு இன்னொன்று நினைச்சாங்க. இந்த கோயில் ஆலமரம், பழைய ஒரு ஆலமரம் இருந்துச்சு, அதில் ஒரு செருப்பை கட்டி விட்டுருந்தாங்க. இந்த செருப்பை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முடிச்சுட்டு இந்த ஏரியாவில் இருக்க வயக்காட்டை பூரா தண்ணி ஏற்றி முடிப்பார். காலையில் பார்த்தீங்கன்னா அந்த செருப்பு பிஞ்சு கிடக்கும்பாங்க. அதே மாதிரி பிஞ்சு கிடந்துச்சு. 3000 பாட்டில் உடச்சு ஊற்றுனோம். நீங்கள் நிற்கிறீங்க, யாருக்காவது ஏதாவது ஒரு சுமல் வருதா, எது இருக்கா? சாதாரண மண் குதிரை, அது மேலே ஒரு சிலைன்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் கண்ணாரே பாருங்க, நம்ம மனுஷன் சாதாரண இருக்கும்போது எப்படி இருக்கு, இந்த இது முடிஞ்ச பிறகு அதோட கண்ணை பாருங்க, அதோட எஃபெக்ட் எவ்வளவு எது இருக்குன்னு அதுதான் எங்களுக்கு.
கருப்பசாமிக்கு படைக்கப்பட்ட 3000த்திற்கும் மேற்பட்ட மதுபான பாட்டில்கள் அனைத்தும் சுவாமிக்கு முன்பாக அடுக்கி வைக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்பட்டன. பின்பு கோவில் கதவுகள் மூடப்பட்டு சுவாமி சிலைக்கு கீழே உள்ள கலயத்தில் ஊற்றப்படும். இவ்வாறு கலயத்தில் ஊற்றப்படும் மதுபானங்கள் வாசம் தெரியாமல் இருக்கும் என நம்பப்படுகிறது. மேலும் மதுபானங்கள் அனைத்தும் ஊற்றப்படும் போது கலயம் நிறையாமல் இருப்பதாகவும் இவ்வாறு ஊற்றப்படும் மதுபானங்கள் அனைத்தையும் கருப்பசாமியே குடிப்பதாகவும் பக்தர்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர்.
நாங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமுமே இங்கே வந்து சாமிக்கு அந்த நேர்த்திக்கடன் நிறைவேற்றுறதுக்காக லிக்கர் வாங்கி கொடுப்போம். கொடுத்து அந்த பார்த்தப்ப அந்த ஃபர்ஸ்ட் பார்க்குற இது சாமிக்கும் ரெண்டாவது பார்க்குற சாமிக்கும் நல்ல வேரியேஷன் இருக்கும். அந்த அப்படியே ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு அந்த கண்ணெல்லாம் அப்படியே சிவக்கிற மாதிரி ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் வேரியேஷன் இருக்கும். அதனால நாங்கள் எப்பயுமே வருஷம் வருஷம் இங்கே வந்து நாங்கள்.